வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீனியர்களின் துன்பத்தை போக்க புதிய போர் நிறுத்த பேச்சுக்களை ஓமான் ஆதரிப்பதாக தெரிவிப்பு. லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல், ஹமாஸின் தலைவர்களில் ஒருவர் மரணம். மத்திய கிழக்கை சூழும் போர் பதற்றம், ஏர் இந்தியா அதிரடி முடிவு. எல்லையில் ஊடுருவிய உக்ரைன், தக்க பதிலடி கொடுத்த ரஷ்யா. ரோபோ நாய்களை போர்க்கள ஆயுதமாக்க தயாராகும் உக்ரைன். புதுப்பிக்கப்பட்ட காசா போர் நிறுத்த பேச்சுக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் சமீபத்திய நாடு ஓமான். இதன்படி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவில் ஓமானின் வெளியுறவு அமைச்சகம் ஆகஸ்ட் 15 அன்று தோஹா அல்லது கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகளை புதுப்பிக்க மத்தியஸ்தர்களாக கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சிகளை வரவேற்பதாக கூறியது. இதன் மூலம் பாலஸ்தீன மக்களின் துன்பத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக ஓமான் தெரிவித்துள்ளது. அடுத்த வார பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தை குழுவை அனுப்ப இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. சமீபத்தில் யஹ்யா சின்வாரை புதிய தலைவராக அறிவித்த ஹமாஸ் மத்தியஸ்தர்களின் அழைப்பிற்கு இதுவரை பதிலளிக்கவில்லை. இஸ்ரேல் தற்போது போர் உத்தியாக ஹமாஸ் முக்கிய தலைவர்களையும் அதற்கு ஆதரவாக உள்ள ஹெஸ்புல்லா, ஏமான், ஹவுதிகள், ஈரான் போன்ற நாடுகளின் தலைவர்களையும் கொல்வதனை இலக்காக கொண்டுள்ளது. ஏனெனில் தலைவர்கள் முடிந்தால் வழிகாட்டி இல்லாமல் வெகு விரைவில் யுத்தம் நிறைவு பெறும் என்பதே இஸ்ரேலின் ராஜதந்திரமாகும். லெபனானின் சிடோனில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு லெபனானில் நடந்த தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி சமீர் அல் ஹாஜ் கொல்லப்பட்டதாக லெபனானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான NNA மற்றும் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அல் ஹாஜ் கடற்கரை லெபனான் நகருக்கு அருகிலுள்ள ஐன் அல் ஹில்வே என்ற பாலஸ்தீனிய அகதிகள் முகாமில் அமைந்திருந்தது. வேலை நிறுத்தத்தில் 2 பொதுமக்கள் காயமடைந்தனர் என NNA தெரிவித்துள்ளது. இந்த கொலையை கண்டித்து சிடோனில் திடீர் போராட்டங்கள் வெடித்துள்ளன. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து விமான போக்குவரத்தையும் இடைநிறுத்துவதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக ஏர் இந்தியா விமான நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய கிழக்கின் நிலவரங்களை மிக நெருக்கமாக கவனித்து வருவதாகவும் பயணிகள் மற்றும் விமான குழுவின் பாதுகாப்பே முதன்மையானது என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் தற்போது மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டெல் அவிவ் நகருக்கு திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து விமான போக்குவரத்தையும் மறு அறிவிப்பு வரும் வரை இடைநிறுத்துவதாகவும் ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. மேலும் டெல் அவிவ் நகருக்கு பயணச்சீட்டு முன்பதிவு செய்தவர்களுக்கான பணம் திரும்ப வழங்கப்பட்டு வருவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா உக்ரைன் யுத்தமானது ஆரம்பித்து 2.5 ஆண்டுகளுக்கு மேலாகின்றது. இருந்த போதிலும் இரு நாடுகளுக்கிடையில் போர் முடிவுக்கு வரவில்லை. தற்போது ஊடுருவல், எல்லையை தாண்டி தாக்குதல் போன்றவை இல்லை. ஆனால் ட்ரோன் தாக்குதல் அதிகரித்துள்ளது. அடிக்கடி இரு நாடுகளும் பரஸ்பர தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைனின் எல்லையில் அமைந்துள்ள ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியம் அருகே உக்ரைன் ராணுவ வீரர்கள் கடந்த 4 நாட்களாக குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தெரிந்ததும் ரஷ்யா உடனடியாக அங்கு படைகளை அனுப்பியுள்ளது. மேலும் ஆயுதங்களையும் அனுப்பி வைத்துள்ளது. உக்ரைன் திடீரென குர்ஸ்க் பிராந்திய எல்லையில் வீரர்களை குவித்துள்ளதால் ரஷ்யா அங்கு அவசர பிரகடனம் அறிவித்துள்ளது. உக்ரைன் இது தொடர்பாக விளக்கம் எதுவும் அளிக்கவில்லை. இந்த நிலையில்தான் இன்று ரஷ்யா விமானம் மூலம் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. டொனெஸ்க் பிராந்தியத்தில் கோஸ்டியன்டினிவ் பகுதியில் உள்ள ஷாப்பிங் மாலில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர், 35 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த ஷாப்பிங் மால் மக்கள் நிறைந்த இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏவுகணை தாக்குதல் காரணமாக அப்பகுதியில் மேக அடர்ந்த கருப்பு நிறத்தில் காட்சியளித்தது. மக்கள் வசிக்கும் இடத்தை குறிவைத்து மற்றொரு தாக்குதல். இது ரஷ்யாவில் பயங்கரவாத தாக்குதல் என டொனெட்ஸ்க் பிராந்திய தலைவர் வேடிம் பிளாஸ்கின் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைனின் எல்லை தாண்டிய சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்க படைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என ரஷ்யா தெரிவித்துள்ளது. குர்ஸ்க் பிராந்தியத்தில் செயற்பாட்டு நிலை மிகவும் மோசமாக உள்ளது என அப்பிராந்திய பொறுப்பு கவர்னர் அலெக்சை ஸ்மிர்னோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ராணுவத்தில் பாரிய ஆளணி வெற்றிடங்கள் நிலவி வரும் நிலையில் பேர்ட் ஒன் எனப்படும் ரோபோ நாயை போர் படையில் பயன்படுத்த உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. குறித்த ரோபோ நாய்களை ரஷ்யா போர் திட்டங்களை உளவு பார்ப்பது அல்லது கன்னிவெடிகளை கண்டறிவது போன்ற ஆபத்தான பணிகளுக்கு வீரர்களுக்கு பதிலாக பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இவை போர் படைகளின் முதல் வரிசையில் நிறுத்தப்படவுள்ளன. அண்மையில் உக்ரைனின் ஒரு அடையாளம் காணப்படாத பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த ரோபோ நாய் அதன் செயற்பாட்டாளர் வழங்கிய கட்டளைகளுக்கு அமைய இயங்கியுள்ளது. மிகவும் வேகமாக மற்றும் தந்திரோபாய திறன்களை கொண்ட இந்த ரோபோ நாய்கள் விரைவில் உக்ரைன் போர் படையில் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.